And other thing you can see there for the pillar, small face.
ஊரான் யூடியூப் தள நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இந்த காணொலியில் கல்விகாரை புத்தர் சிலைகள் தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
என்ன சார்?
பன்னிரெண்டாம் நூற்றாண்டிற்கு பின்னர் முதலாம் பராக்கிரமபாகுவினுடைய காலத்தில் தான் இந்த கல்விகாரையானது கட்டப்பட்டதாக பார்க்கப்படுகிறது. இது ஆரம்ப காலத்தில் உத்தராமய என்று அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது சோழர் காலத்துக்கு பிற்பட்ட காலத்தில் தான் இந்த கல்விகாரையானது இந்த சிற்ப வேலைகள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. மிக நேர்த்தியான சிற்ப கலையாக இலங்கை வரலாற்றிலேயே இந்த கல்விகாரையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக வரலாறு மற்றும் சித்திர பாடங்களை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காணொலி மிகுந்த பயனுடையதாக இருக்கும்.
And other thing you can see there for the pillar,
இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான்கு புத்தர் சிலைகள் செதுக்கப்பட்டிருக்கிறது.
small face.
அதில் உறங்கிய நிலை புத்தர் சிலை ஒன்றும், நின்ற நிலை புத்தர் சிலை ஒன்றும், இதை தவிர்த்து இரண்டு அமர்ந்த நிலை புத்தர் சிலைகளும் இங்கு செதுக்கப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலேயும் இந்த உறங்குகின்ற நிலை புத்தர் சிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய ஆடை அமைப்புகளாக இருக்கலாம்.
ஆ ஓகே,
அது மட்டும் இல்லாமல் அந்த புத்தர் ப படுத்திருக்கின்ற அந்த தலையினுடைய பாரம் காரணமாக அந்த தலகாணி மடிவது கூட மிக நேர்த்தியாக இந்த கற்களிலே செதுக்கப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
இது எத்தனை விடுபட்டுச்சோ தெரியாது அதுக்கு.
சிறிய அமர்ந்த நிலை புத்த சிலையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ப மலையை குடைந்து அதற்குள்ளே அது செதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மலையிலே அவ்வாறு செதுக்கப்பட்டது.
நாங்கள் வீடியோ போடலாம் தான்
இது இது அந்த முன் பக்கத்தில் இருக்கக்கூடிய தூண்களாக இருக்கலாம், அந்த சிலையினுடைய பின்பகுதிகளாக இருக்கலாம், அனைத்துமே செதுக்கல் வேலைப்பாடு நடைபெற்றதாக இருக்கிறது. அதே நேரத்தில் த மிகவும் தத்ரூபமாக அது காணப்படுவதை நீங்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. முற்றும் முழுதாக இது அந்த கற்பாறையிலேயே செதுக்கப்பட்டது தான். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற புத்தர் சிலைகள் தான்
அதுக்குள்ள பாருங்க.
பொலனறுவை கல்விகாரை புத்தர் சிலைகள்.
இந்த
இவை மகாயான பௌத்த சமயத்தினை பிரதிபலிப்பவை ஆகும். இவ்வாறான பல காணொளிகளை என்னுடைய ஊரான் யூடியூப் தளத்தில் நீங்கள் பார்வையிட முடியும். மீண்டும் இன்னுமொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.